அதுதான் எனக்கு மிகப்பெரிய கிடைத்திருக்கிற மிகப்பெரிய சக்தி. இயேசு என்கிற சக்தியை யாராலும் அசைக்க முடியாது. பாருங்கள், இறைவன் ஒரு இந்து குடும்பத்தில், ஆச்சார குடும்பத்தில் திருநீறு பூசிய என்னை அழைத்து வந்து கிறிஸ்தவனாக்கி என்னை மீண்டும் சிறுபான்மையினருக்கே உழைக்க இறைவன் அழைத்திருக்கிறார் என்று சொன்னால், உன்னை அழைத்து வருவேன், ஏசாயாவை போல, மோசேயை போல உன்னை அழைத்து வந்து என் மக்களுக்காக உழைக்க உனக்கு ஒரு பணியை தருவேன் என்று சொல்லி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னபோது எனக்கு தயக்கமாக இருந்தது. ஆனால் நான் சார்ந்திருக்கிற இயேசுவை வழிபடுகிற, இயேசுவின் பின்னால் செல்லுகிற மக்களுக்காக வாழ வேண்டும், பணி செய்ய வேண்டும் என்று 38 மாவட்டங்களிலும் சென்று வருகிறேன். 18 மாவட்டங்களை முடித்திருக்கிறேன். நவம்பர் மாதத்தில் நம்முடைய மக்கள் ஜெபிப்பதற்கு பாதுகாப்பு இல்லை, ஜெபிப்பதற்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்கிறார்கள். இருக்கிற ஆலயங்களுக்கு, நம்முடைய ஜெப கூடங்களுக்கு பட்டா இல்லை, NOC, இது போன்ற பல பிரச்சனைகளை ஒவ்வொரு மாவட்டம் சந்தித்து அங்கேயே 689 பெட்டிஷன்ஸ்ல 536க்கு தீர்வு கண்டிருக்கிறோம். அது ஐயா சொர்ணராஜன் நேரே பார்த்திருக்கிறார், நேரே பார்த்திருக்கிறார். தொடர்ந்து இந்த பணியை நான் செய்வேன். என்னுடைய கருத்தாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, எத்தனை பேர் ஜெருசலேம் ஹோலி லேண்ட் போயிருக்கீங்கன்னு தெரியல. எத்தனை பேர் போயிருக்கீங்க? கை தூக்குங்க. நிறைய பேர் இல்லை, அதனால நான் எதுனாலும் சொல்லலாம், தெரியலன்னு சொல்றேன். இதை நான் அடிக்கடி பல இடங்களில் சொல்லி வருகிறேன். அங்கே 2 நீர்நிலைகள் இருக்கின்றன, பெரிய நீர்நிலைகள். ஒன்று Sea of Galilee, கலிலேயா கடல். இன்னொன்று சாக்கடல், டெட் சி. நீங்கள் கலிலேயா கடலை பார்த்தால் அப்படி அற்புதமான தண்ணீர், பியூர் வாட்டர். அங்கே மீன்களுடைய வகை வகையாக இருக்கும், பார்த்தால் கண்ணாடி போல் இருக்கும். அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டெட் சீயை பார்த்தால், சாக்கடலை பார்த்தால் முழுக்க முழுக்க உப்பு.